அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தைப்பூசம் வடலூரில் வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி மிகச்சிறப்பாக நடைபெற இருக்கிறது. வள்ளல் பெருமான் கட்டிய வடலூர் சத்திய ஞான சபை திருமுருக கிருபானந்த வாரியாரால் திருப்பணி செய்யப்பட்டது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த திருப்பணிக்கு உதவிக்கரம் நீட்டிய பலரை பற்றி பல சுவையான தகவல்களை திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் வாழ்க்கை வரலாறு எனும் நூலில் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு குகஸ்ரீ வாரியார் பதிப்பகம் இந்த நூலை வெளியிட்டிருக்கிறது. அதில் பன்னுருட்டியைச் சேர்ந்த சைக்கிள் கடைக்காரர் முருகேசன் நாயுடு என்பவர் தன்னுடைய வீட்டை விற்று ஆயிரத்தி எட்டு ரூபாயை நன்கொடையாக வழங்கியிருக்கிறார் அப்படின்ற செய்தி அதில் கிருபானந்த வாரியார் குறிப்பிட்டிருக்கிறார். திரு முருகேசன் நாயுடு அவர்களுடைய குடும்பத்தாரை பற்றி அறிந்து கொள்ள முற்பட்ட போது பல சுவையான தகவல்கள் கிடைத்தன. அதை தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி வள்ளலார் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். என்னுடைய பெயர் எஸ் வசந்தி. நான் சிபிஎம் முத்தையர் பள்ளியில் முப்பத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்றேன். நான் பண்ருட்டியில் வாழ்ந்து வருகிறேன். என்னுடைய என்னுடைய தகப்பனாருடன் பிறந்தவர்கள் ஐந்து பேர் அண்ணன் தம்பிகள். அதில் மூத்தவர் பெயர் ஆர் கே வேணுநாயுடு. இரண்டாவது பெரியப்பாவினுடைய பெயர் முருகேசன் ஆர் கே முருகேச நாயுடு. மூன்றாவது எனது தகப்பனார் ஆர் கே கோவிந்தசாமி நாயுடு. நான்காவதாக என்னுடைய சித்தப்பா ஆர் கே பெருமாள் நாயுடு. ஐந்தாவது சித்தப்பா பாலச் ஆர் கே பாலச்சந்திர நாயுடு. இவர்கள் ஐந்து பேரும் சிறப்பு வாய்ந்தவர்கள். அதில் ஆர் கே முருகேச நாயுடு சிறந்த ராமலிங்கசாமி வள்ளலார் பக்தர். அவர் பன்னுருட்டியில் சப்பானி தெருவில் வாழ்ந்தவர். அவர் பன்னுருட்டியில் ராஜா சைக்கிள் ஸ்டோர் வைத்து நடத்தி வந்திருந்தார். மாதந்தோறும் தைப்பூசம் அன்று வடலூர் சென்று ஜோதி தரிசனம் செய்துவிட்டு வருவார்.
அப்படி இருக்கும்போது தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ராமலிங்க சாமிக்காக தன்னுடைய இறைப்பணி செய்தார். கடைசி காலத்தில் தன்னுடைய சொத்துக்கள், கடை, வீடு அனைத்தையும் விற்று ராமலிங்க சாமி அவர்களுக்கு சத்திய தர்மசாலை கட்டுவதற்கு அந்த அந்த படிக்கட்டுகள் கட்டுவதற்கு, பித்தளை படிக்கட்டுகள் கட்டுவதற்கு இவர்தான் உபயம் செய்தார். அவருக்கு அவர் ஒரு தியாகி. தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ராமலிங்க சாமிக்காகவே இறை பணியை ப தொண்டு செய்து வந்தார். இவருக்கு கிருபானந்த வாரியாருடைய இவர் பெண்ணிற்கு கிருபானந்த வாரியார் தலைமையில் தனது பெண்ணிற்கு திருமணம் வெகு சிறப்பாக வடலூரில் நடத்தி வைத்திருந்தார். அடுத்தபடியாக எனது தகப்பனார் பன்னுருட்டியில் ஒரு சிறந்த
பிரபல ஜோதிடர்.
பிரபல ஜோதிடர் ஜோதிடர் கரிஞ்ச ஜோதிடர், சிற்ப சாஸ்திர சித்த வைத்தியர். பெயர் ஆர் கே கோவிந்தசாமி நாயுடு. அவர் சித்த மருத்துவம் செய்வதில் சிறந்த வல்லவர். நாட்டு மருந்து, லேகியம், தைலம் இதெல்லாம் செய்து கொடுப்பார். அந்த நாளில் ஜுரம் வந்தால் சித்தாதி வைத்தியம் என்ற ஒரு எண்ணெய் கொடுப்பார். அந்த எண்ணெய் சாப்பிட்டால் அந்த ஜுரமெல்லாம் அனைத்தும் ஓடிவிடும். அந்த நாளில் ஜுரம், டெங்கு காய்ச்சல் ஜுரமெல்லாம் வரும். அப்ப அந்த சித்தாதி எண்ணெய் என்று ஒன்று செய்து கொடுப்பார். அந்த எண்ணெய் சாப்பிட்டால் உடனே அந்த ஜுரமெல்லாம் சரியாகிவிடும். இந்த பன்னுருட்டியில் உள்ள மக்களுக்கு சிறந்த மருத்துவம் செய்து மக்களுக்கு நல்ல பல காரியங்களை எல்லாம் செய்து கொடுத்தார். இவர்கள் அனைவருமே சிறந்தவர்கள்.
வடலூர் சத்திய ஞான சபையை புனரமைக்கும் பொழுது நன்கொடை அளித்தவர்களை பற்றி கிருபானந்த வாரியார் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றில் குறிப்பிட்டுள்ளார். அதில் பன்னுருட்டியைச் சேர்ந்த பிரமுகர் திரு ஆர் கே முருகேசன் நாயுடுவை பற்றிய செய்தியை நீங்கள் இப்பொழுது தெரிந்து கொண்டீர்கள். அதுபோல பன்னுருட்டியைச் சேர்ந்த பலர் தீவிரமான வள்ளலார் பக்தர்களாக இருந்து அன்னதானம் செய்து வருகிறார்கள் என்பது பாராட்டத்தக்கது. இதுபோல அரிய பல தகவல்களை அறிய Panruti Muthukumar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.